தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பஞ்சேஷ்டி ஆனந்தவல்லி சமேத அகஸ்தியர் திருக்கோவிலின் சிறப்புகள், ஸ்தல வரலாறு ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பஞ்சேஷ்டி சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் 30வது கிலோமீட்டர் தொலைவில், அதாவது சென்னையிலிருந்து 30வது கிலோமீட்டர் தொலைவில் காரனோடை பாலம் மற்றும் தச்சூர் கூட்ரோடுக்கு இடையே தச்சூரிலிருந்து 1 கிலோமீட்டர் சென்றால் பஞ்சேஷ்டி என்ற இந்த தலத்தை அடையலாம். இந்த திருத்தலம் பிரம்மாவினால் மாமுனிவர்களான வசிஷ்டர், கௌதமர், கண்கவர் ஆகிய முனிவர்களுக்கு தவம் இயற்றுவதற்கு ஏற்ற இடம் என்று காண்பிக்கப்பட்ட தலம். அவர்கள் இங்கு தங்களின் தினசரி தவ முறைகளை கடைபிடித்திருக்கிறார்கள். அகத்திய மாமுனிவரும் இங்கு வந்து தங்கியிருந்து கடைபிடிக்க வேண்டிய 5 இஷ்டிகளை கடைபிடித்திருக்கிறார். தேவயஜம், பித்ருயஜம், பூதயஜம், மானுஷ்ய யஜம், பிரம்ம யஜம் என்று 5 வகைப்படும் அந்த இஷ்டிகள். இந்த 5 இஷ்டிகளும் தடையறாது இங்கு நடைபெற்று வந்ததால் இந்த இடம் பஞ்சேஷ்டி, பஞ்ச இஷ்டி என்று வழங்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த தலம் பஞ்சட்டி என்று அழைக்கப்படுகிறது. கோடை காலங்களில் இந்த திருத்தலத்தை சுற்றியுள்ள ஊர்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். ஆனால் இந்த ஊரில் மட்டும் மேற்பரப்பிலேயே சுவையான தண்ணீர் கிடைக்கிறது. இதனால் இந்த தலம் பஞ்சம் தீர்க்கும் பஞ்சேஷ்டி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் ரசமான ஸ்தல வரலாறு. ஒரு முறை திருக்கைலாயத்தில் சிவபெருமான் அங்கிருந்தவர்களுக்கு சிவ தத்துவத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது சிவபெருமானின் அருகில் பார்வதி தேவியும் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்த சுகேது என்ற யட்சராஜன் சிவபெருமானிடம், பெருமானே, பார்வதி தேவியையும் அருகில் வைத்துக்கொண்டு சிவ தத்துவத்தை எங்களுக்கு நீங்கள் கூறுவது சரியா என்று கேட்டிருக்கிறார். இதற்கு சிவபெருமான் புன்னகைத்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த முருகப்பெருமானுக்கு கோபம் வந்துவிட்டது. சிவனும் சக்தியும் ஒருவரில் ஒருவர் பாதி என்று அறிந்த பிறகும் இந்த கேள்வியை நீங்கள் கேட்டது மிகவும் தவறான ஒன்று என்று கூறி அந்த சுகேதுவை சபித்து விடுகிறார். அதாவது பூலோகத்தில் அசுரனாக பிறக்கும்படி சபித்து விடுகிறார். இவ்வாறு சுகேது என்ற யட்சராஜன் முருக கடவுளால் சபிக்கப்பட்டு அசுரனாக பிறந்தான் பூலோகத்தில். அவன் ஒரு அசுர பெண்மணியை மணந்து கொண்டு 3 மகன்களை பெற்றெடுத்தான். அவர்கள் தந்தையின் சாபத்தை பற்றி அறிந்து கொண்டு பார்வதி தேவியிடம் மிகுந்த பக்தி செய்து அரிய வரங்களை பெற்றார்கள். அவர்கள் தங்கள் ஆற்றலை, அதாவது தாம் பெற்ற வரங்களை சோதிக்க வேண்டும் என்பதற்காக தேவர்களிடத்தில் சோதித்தார்கள். அதாவது தேவர்களை துன்புறுத்தி வந்தார்கள். இதனால் தேவர்கள் சிவபெருமானை வேண்ட அவரும் அகத்திய முனிவரை சுகேது மற்றும் அவன் பிள்ளைகளுக்கு தக்க பாடம் புகட்டும்படி கட்டளையிட்டு அனுப்பி வைத்தார். இங்கு வந்த அகத்திய முனிவரோ சுகேதுவிடம் போர் புரிகிறார். அவரிடம் போரிட முடியாமல் பயந்து ஓடி கடலுக்குள் ஒளிந்து கொள்கிறான் சுகேது. சுகேதுவின் மகன்கள் கடலுக்குள் இறங்கி ஆழத்தில் தனது தந்தையை தேடுகிறார்கள். அப்பொழுது கடல் உயிரினங்கள் அழிந்து விடுகிறது, கடல் கலங்கி விடுகிறது, பிரளயம் போலவே மாறிவிடுகிறது. அகத்தியர் அவர்களை கட்டுப்படுத்த அவர்களையும் சுகேதுவையும் கடல் நீரோடு சேர்த்து விழுங்கி விடுகிறார். கடல் விழுங்கப்பட்டதால் பூமி வறண்டு போனது. தேவர்கள் கடலை மீண்டும் உண்டாக்க அகத்தியரிடம் வேண்டுகிறார்கள். அவரும் கடல் நீரை கடல் இருந்த இடத்திலேயே உமிழ்ந்திருக்கிறார். அவர் நின்று உமிழ்ந்த தலம் இந்த பஞ்சேஷ்டி தான். இந்த பஞ்சேஷ்டியில் அகத்தியரின் வாயிலிருந்து சில துளிகள் கீழே விழுந்திருக்கிறது. அப்பொழுது அந்த துளிகள் தான் தற்பொழுது அகத்தியர் தீர்த்தம் என்று அறியப்படுகிறது. சுகேதுவும் அவன் புதல்வர்களும் தங்களை மன்னிக்கும்படியும் சாப விமோசனம் ஏற்படுத்தவும் வேண்டுகிறார்கள் அகத்தியரிடம். அகத்தியரும் அவர்களை இந்த தீர்த்தத்தில் நீராடச் செய்து 5 விதமான வேள்விகளை செய்வித்து சாப விமோசனம் ஏற்படச் செய்கிறார். வைகாசி மாத பௌர்ணமி அன்று இந்த தீர்த்தம் அகத்தியரால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த காரணமாக ஒவ்வொரு வருடமும் அதே நாளில் அகத்தியர் இங்கு எழுந்தருள்வதாக நம்பப்படுகிறது. விண்ணுலகிலிருந்து சாபம் பெற்று பூமிக்கு வந்த விண்ணோருக்கும் பூமியில் இங்கேயே பிறந்து வாழ்ந்த மக்களுக்கும் ஒருங்கே பிறவி பயனடையச் செய்த புனித தலம்தான் இந்த பஞ்சேஷ்டி. இத்தலத்தின் மூலவர் அகத்தீஸ்வரர். சிவலிங்கம் சுயம்பு மூர்த்தியாக இங்கு கருவறையில் காணப்படுகிறது. அகத்தியர் காலத்திற்கு முன்பிருந்தே இந்த சிவலிங்கம் இங்கு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அம்பாள் ஆனந்தவல்லி, முக்கண் உடையவள். இவளுடைய திருமேனி பச்சை மரகத கல்லால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு நோக்கி அமர்ந்துள்ள திருக்கோலம் அம்மனுடையது. அம்மனுடைய இடது பாதம் முன் வைத்தவாறு காணப்படுகிறது. அதாவது அகத்தியரின் வேண்டுதலால் அவரது யாகங்களுக்கு இடையூறு செய்ய வந்த அசுர சக்திகளை அழிப்பதற்காக அன்னையானவள் தன் இடது பாதத்தை முன்வைத்தும் 3 கண்களினாலும் அசுர தீய சக்திகளை அழித்திருக்கிறாள். இந்த காரணமாக அன்னையின் வலது பாதம் முன்னோக்கியும் 3 கண்களுடனும் இந்த தலத்தில் அன்னை காட்சியளிக்கிறாள். இத்தகைய திருக்கோலத்தை தான் சத்ரு சம்ஹார திருக்கோலம் என்று சொல்கிறார்கள். இங்கு யாகங்கள் செய்தால் பலன்கள் பல மடங்காக கூடிவிடும் என்று சொல்லப்படுகிறது. அன்னையின் அருள் தீய சக்திகளையும் நம்முடைய செயல்களில் ஏற்படும் தடங்கல்களையும் எதிர்ப்புகளையும் விலக்கி நாம் வேண்டுவதை அனைத்தையும் அருள்கிறாள் அன்னை. இந்த சத்ரு சம்ஹார அன்னையை குளிர்விக்க அன்னைக்கு முன்புறம் மிகப்பெரிய துர்க்கை எந்திரம் ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த எந்திரத்தின் அதி தேவதைகள் இந்த ஆலயத்தின் ராஜகோபுர நுழைவு வாயிலின் மேல் முகப்பில் சிற்ப வடிவங்களாக அமைந்திருக்கிறார்கள். இந்த முக்கண் ஆனந்தவல்லி அம்பிகையை பற்றி கூறும் வகையில் அபிராமி அந்தாதியிலும் ஆதிசங்கரரின் சௌந்தரிய சகரியிலும் வரிகள் அமைந்திருக்கிறது. இது அன்னையின் சிறப்பை மேலும் அதிகப்படுத்துகிறது.
அகத்திய தீர்த்தத்தில் நீராடிவிட்டு கோவிலை அங்க பிரதர்ஷனமோ அல்லது அடிப்பிரதர்ஷனமோ செய்து தீபம் ஏற்றி வழிபட்டால் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்து விடுவதாக சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அம்பிகையின் நேர் பார்வையில் நவகிரகங்கள், அஷ்டதிக் பாலகர்கள் இங்கு அமைந்திருப்பதால் நம்முடைய அனைத்து நவகிரக வாஸ்து தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. ராஜகோபுரம் என்பது இந்த தலத்தில் தெற்கு பக்கமாக அம்பாளுக்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். இதனால் இந்த தலத்தை பரிகார தலம் என்று சொல்கிறார்கள். அகத்தியர் கடைபிடித்து வந்த அந்த ஐந்து வகையான இஷ்டிகளில் ஒன்று மானுஷ்ய இஷ்டி. இது சக மனிதர்களுக்கு உணவு, உடை அளிப்பதாகும். இதனால் இந்த ஆலயத்திற்கு வந்து அன்னதானம் அளிப்பது, ஏழைகளுக்கு ஆடைகளை வழங்குவது, இப்படி செய்தால் வாழ்க்கையில் மென்மேலும் நாம் உயரலாம், சிறந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்றும் பிறவி பயன் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது நான் கூறிய இந்த தகவல்கள் அகத்திய மாமுனிவரின் ஓலைச்சுவடிகளில் காணப்படுகிறது. திருமண தடை நீங்க துர்கா யந்திரம் அமைந்துள்ள சன்னதி செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் எல்லாவித திருமண தடைகளும் நீங்கிவிடும். ஒரு ஆலயத்தின் ராஜகோபுரம் தெற்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டிருந்தாலே அந்த திருத்தலம் பரிகார தலம் என்று சொல்லப்படும். இந்த பஞ்சேஷ்டி திருக்கோவிலின் ராஜகோபுரமும் தெற்கு நோக்கியே அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சத்ரு சம்ஹாரியாக விளங்கும் அன்னை ஆனந்தவல்லிக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பஞ்சேஷ்டி திருத்தலம் பரிகார தலமே என்று சொல்லப்படுகிறது. இந்த தலத்தின் வழிபாடு செய்தால் சத்ரு தோஷம், திருமண தோஷம், முன்னேற்ற தடை தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்குவதுடன் மீண்டும் பிறவாத பேரினையும் அளிக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. இந்த சிறந்த பஞ்சேஷ்டி திருத்தலம் அகத்தியர் நாடி ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலின் திருக்குளத்தில் நீராடிவிட்டு கோவிலை வலம் வந்து தீபங்கள் ஏற்றி பரிகார சங்கல்பங்கள் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அகண்ட தீபமும் ஏற்ற வேண்டும். இப்படி செய்தால் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் பெற்று வளமாக வாழலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.